Hey guys, I'm Biyalish. So welcome to another episode of Fire and Hammer. எல்லாரும் சந்தோஷமாக சேஃபாக நான் நம்புகிறேன். இன்றைக்கு நான் உங்களோட எதை பற்றி பேசலாம்னு இருக்கிறேன்டா, டெசர்ட், வனாந்திரம். வனாந்திரத்தை பற்றி என்னடா பேச போகிறேன்னு நீங்கள் யோசிக்கலாம். ஆக்சுவலி வனாந்திரத்தை பற்றி என்னிடம் பேசுவதற்கு எதுவுமே இல்லை. ஆனால் வேதாகமத்தில் அநேகம் காரியங்கள் இருக்கின்றது. அதில் ஒரு காரியத்தை, ஒருவருடைய சம்பவத்தை உங்களோட சுருக்கமாக ஷேர் பண்ணலாம்னு நினைக்கின்றேன். யார் என்றால் மோசே. மோசே யாரு, அவரை குறித்த ஆண்டவருடைய அழைப்பு என்ன என்பது நமக்கு நன்றாகவே தெரியும். பேசிக்கலி மோசே ஆண்டவரால் அழைக்கப்பட்ட ஒரு புரட்சி தலைவர். அவருடைய சரித்திரத்தை நாங்கள் யாத்ராகமத்தில் வாசிக்கலாம். ஆனால் மோசே பார்வோன் குமாரத்தியால் தத்தெடுக்கப்பட்டு எகிப்தின் இளவரசனாக வளர்க்கப்பட்ட போதிலும் ஆண்டவருடைய சித்தம் நிறைவேறும்படியாக இவர் வனாந்திரத்துக்கு கொண்டு செல்லப்பட்டார். அதற்கு பின்புதான் மோசே இஸ்ரவேல் ஜனங்களை விடுவிக்கும்படியாக ஆண்டவர் மீண்டும் எகிப்து தேசத்திற்குள்ளே மோசேயை அனுப்புகின்றார். இது ஒரு சம்பவம் தான். ஆனால் ஆண்டவர் அவருடைய சித்தம் திட்டம் நிறைவேறும்படியாக பல தேவ மனிதர்களை வனாந்திரத்துக்கு அழைத்து கொண்டு போனார். அங்கே அவர்களை தயார்படுத்தும்படியாக, அங்கே அவர்களை ஆயத்தப்படுத்தும்படியாக. அந்த தேவ மனிதர்களின் சரித்திர சம்பவங்களை நாங்கள் வேதாகமத்தை ஆழமாக வாசிப்பதன் மூலம் தெரிந்து கொள்ளலாம். இதுபோல தான் காய்ஸ் எங்களுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் தனித்துவமான திட்டங்களையும் அழைப்புகளையும் வைத்திருக்கின்றார். அவர் எங்கள் ஒவ்வொருவருக்கென்றும் தனித்துவமான சித்தங்களை வைத்திருக்கின்றார். அண்ட் அந்த அழைப்புகளையும் திட்டங்களையும் சித்தங்களையும் நாங்கள் நிறைவேற்றும் வண்ணமாக எங்களை வனாந்திரம் என்று சொல்லக்கூடிய ஒரு தயார்படுத்தும் காலத்துக்குள்ளாக எங்களை நடத்தி செல்லுவார். அந்த காலங்கள் வனாந்திரத்தை போன்று கஷ்டமான பாடுகள் நிறைந்த வறண்ட காலங்களாக இருக்கலாம். அண்ட் அவருடைய திட்டம், அழைப்பு, சித்தம் இதை நாங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக எங்களை ஆண்டவர் தயார்படுத்த வேண்டும், ஆயத்தப்படுத்த வேண்டும் என்பதற்காக வனாந்திரத்தை போன்ற காலப்பகுதிக்குள்ளாக நடத்தி செல்வார். அந்த காலப்பகுதி வறண்டதாக, பாடுகள் நிறைந்ததாக, கஷ்டங்கள் நிறைந்ததாக, நெருக்கமானதாக இருக்கும். ஏனென்றால் அந்த காலப்பகுதி தான் அவருடைய அழைப்பிற்காக எங்களை தயார்படுத்தும் காலப்பகுதி. அந்த காலப்பகுதிக்குள்ளாக நாங்கள் கடந்து வந்தால் மாத்திரம்தான் அவருடைய அழைப்பை ஏற்று நாங்கள் அந்த அழைப்பை நிறைவேற்றக்கூடிய தகுதி பெற்றவர்களாக மாறுவோம். ஸோ இதை நாங்கள் உணர்ந்தவர்களாக எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் முன்னெடுத்து செல்ல வேண்டும் கைஸ்.
அந்த காலப்பகுதி சில நாட்களாக இருக்கலாம், சில வாரங்களாக இருக்கலாம், சில மாதங்களாக இருக்கலாம், ஏன் சில வருடங்களாக கூட இருக்கலாம். ஆனால் கர்த்தர் மேல் உள்ள விசுவாசத்தை நாங்கள் விட்டு விடாமல் அவர் மேல் உறுதியாக பற்றிக்கொண்டு அவரோடு நாங்கள் நிலைத்திருக்கும் போது அவர் எங்கள் வாழ்க்கையை சீர்படுத்தி, எங்களை தயார்படுத்தி, எங்களுக்கென்று வைத்திருக்கின்ற அழைப்பை அவர் எங்கள் கையிலே தந்து அதன் மூலமாக அந்த அழைப்பை அவர் நிறைவேற்ற பண்ணுவார், எங்களை அவர் உயர்த்துவார். ஸோ காய்ஸ், இன்றைக்கு நான் உங்களுடைய ஷேர் பண்ண நினைத்த காரியம் இதுதான். ஆண்டவருடைய அழைப்பை ஏற்று நிற்க நாங்கள் தகுதி உள்ளவர்களாக வேண்டும். அந்த தகுதியை நாங்கள் பெற வேண்டுமா இருந்தால் சில கஷ்டமான பாடுகள், சில வறண்ட சூழ்நிலைகள், சில சிக்கலான நெருக்கலான காலங்களுக்குள்ளாக நாங்கள் கடந்து செல்ல வேண்டி ஏற்படும். அதை நாங்கள் அனுபவிக்க வேண்டும். அதை நாங்கள் சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுது ஆண்டவர் எங்களை பலப்படுத்தி, ஆயத்தப்படுத்தி, தயார்படுத்தி அவருடைய சித்தத்தை எங்கள் மூலம் நிறைவேற்றுவார். இந்த காரியம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் நான் நினைக்கின்றேன். அப்படி ஆசீர்வாதமாக இருந்தால் share with your friends, because we should shake the world by the word of God. தினமும் ஜெபித்து, வேதத்தை வாசித்து, தியானித்து, தேவனுடைய அழைப்பை உறுதியாக பற்றி கொண்டவர்களாக இந்த வனாந்தரமான காலப்பகுதிக்குள்ளாக நாங்கள் விசுவாசத்தோடு கடந்து முன்னேறுவோம். ஆண்டவர் எங்களை உயர்த்துவார். மீண்டும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரைக்கும் stay safe, be happy, God bless you, love you all, bye.